ஆலங்குளம் ஊராட்சி தலைவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் புத்தாண்டையொட்டி ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டனை யூனியன் அலுவலகத்தில் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் கூறுகையில், இந்த புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று அவர் கூறினார். மேலும் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்து பணி மாறுதல் பெற்றுள்ள தணிக்கை பிரிவு கிருஷ்ணவேணி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஹர்ஷிதால் பேகம், ஆவடைக்கண்ணு சுப்பையா ஆகியோர் பணிகளை பாராட்டி பேசினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஆணையாளர் ராம கல்யாண சுப்பிரமணியன், வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அலிஸ் தாயம்மாள், ஊராட்சி தலைவர்கள் கீழவீராணம் வீரபாண்டியன், மாராந்தை மீனா சுப்பிரமணியன், குறிப்பன்குளம் சுப்பிரமணியன், கிடாரக்குளம் சாந்தி ஆண்டி, கீழக்கலங்கல் சந்திரசேகர், மேலக்கலங்கல் அரண்மனைத்தாய் ராம்குமார், சீவலசமுத்திரம் RP Murugan, மேல மருதப்பபுரம் துணைத் தலைவர் பாரதி ராஜா, காவலக்குறிச்சி ஊராட்சி துணைத் தலைவர் செல்வராஜ், காடுவெட்டி ஊராட்சி தலைவர் முத்துலட்சுமி மருதபாண்டியன், மருக்காலன்குளம் ஊராட்சி தலைவர் மருதநாச்சியார் வெள்ளத்துறை, ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் பிச்சைக்கனி, குத்தப்பாஞ்சான் ஜெயராணிக்குமார், ஐயனார்குளம் நீதிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.